Ladies and gentlemen, Anderson Tendulkar ட்ரோஃபிக்காக விளையாடப்படும் England vs India test சீரிஸோட 3வது டெஸ்ட் மேட்சும் 5 நாள் போகுது. 5வது நாள் வரைக்கும் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியவே தெரியாது. ஸோ மறுபடியும் இன்னொரு நாள் ஒரு அட்டகாசமான கிரிக்கெட் பார்த்துருவோம். ரெண்டு டீமும் சூப்பராக விளையாண்டாங்க. ஆட்டத்தோட முடிவில் நாள் 4ல் என்ன ஸ்கோர் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட கெஸ்ட்டை நான் welcome பண்ணிடுறேன். கேபி அருண் கார்த்திக் இங்க இருக்காரு, IPL star. வணக்கம் கேபி.
வணக்கம் முத்து.
வாடடே கேபி, வரேன். ஃபர்ஸ்ட் ஸ்கோர் எங்க இருக்குன்னு நம்ம நேயர்களுக்கு காமிச்சிருவோம். மேட்ச் சம்மரி இதோ உங்க ஸ்க்ரீன் முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. இந்தியா 387 அடிச்சு ஈக்குவல் பண்ணாங்க இங்கிலாந்தை. அதன் பிறகு இங்கிலாந்தை 4வது நாள் ஆட்டத்தில் 192க்கு ஆல் அவுட் பண்ணாங்க. வாஷிங்டன் சுந்தர் சம ஸ்பெல் 4 for 22, பதிலுக்கு 58 ரன்களுக்கு 4 விக்கெட் எடுத்திருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஆகாஷ் தீப் நைட் வாட்ச்மேன் கடைசி பால் அவுட் ஆனாரு. இப்போ டே 5ல 135 ரன்கள் தேவை. இன்னமும் பேலன்ஸில் தான் இருக்கு. கேபி அருண் கார்த்திக், உங்ககிட்ட நான் ஸ்ட்ரைட்டாக வரேன். எந்த டீம் ஹாப்பியோ?
ரெண்டு டீமுமே ஹாப்பியாக இருப்பாங்க. I think ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போயிருந்தது இங்கிலாந்துக்கு. அந்த டைமில் வந்துட்டு இங்கிலாந்து ஒரு 225 240 அடிப்பாங்க அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அங்கேருந்து வாஷிங்டன் சுந்தர் போட்டு பயங்கரமாக இந்தியாவை கேமுக்குள்ளே கொண்டு வந்தார். கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டு கேம் அப்படியே மாறிச்சு. அந்த கார்ஸோட 2 விக்கெட் ரொம்ப ரொம்ப வைட்டலாக கேமை திருப்பி விட்ருக்கு.
எக்ஸாக்ட்லி அந்த டே 3ல கடைசி ஓவரில் நடந்த விஷயங்கள் என்டையர் மேட்சே ஒரு மாதிரி ஸ்பைஸ் அப் பண்ணி விட்டுருச்சு. ஸோ இந்தியா போலிங்கில் வரப்போ ஒரு அல்ட்ரா அக்ரெசிவ்னஸ் இருந்துச்சு, பயங்கரமாக போலிங் போட்டாங்க. இன்ஃபேக்ட் நிறைய தடவை லக்கியாக இருந்தாங்க அந்த பும்ராவோட ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லாம் சர்வை பண்ணும்போது.
யா யா ஒரு சின்ன ஸ்பார்க்கு தான் வந்து ஒரு காட்டு தீயை வந்து பரப்பி விடுன்னு சொல்லுவாங்க.
கேபி அடடே அடடே அடடே.
அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பார்க்கு தான் நேற்றுக்கு அந்த ஒரு ஓவரில் கேமோட டெம்போவே மாறிடுச்சுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி
Let's come to day 4 action. நம்ம என்ன நடந்துச்சுன்றத ஆரம்பத்திலேருந்து பார்ப்போம். அதாவது ஒரு பக்கம் பும்ரா வந்து சூப்பராக போலிங் போட்டுக்கிட்டு இருந்தாரு. பட் ஸ்டில் சிராஜோட அந்த spell with new ball KB எவ்வளவு இம்ப்ரெசிவாக இருந்துச்சு.
சூப்பராக போட்டாருங்க. I think இன்றைக்கி முகமது சிராஜ் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தார். அவரோட ஆட்டிடியூட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் சம்டைம்ஸ் அவர் கொஞ்சம் அன்லக்கியாகவும் இருந்தாருங்க.
எக்ஸாக்ட்லி, இன்னும் சில விக்கெட்டுகள் எடுத்திருக்கலாம் முகமது சிராஜ். அதாவது ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் பும்ராவுக்கு தான் பார்க்குறாங்க, சிராஜுக்கு கிடையாது. ஏன்னா அவர் ஒரு ஒர்க் லோடு கிடையாது, ஒர்க் ஹார்ஸ். எவ்வளோ ஓவர் கொடுத்தாலும் போட்டுக்கிட்டே இருப்பார். அண்ட் ஃபுல் வெறியோட போடுவார் முகமது சிராஜ். ஒரு பெரிய அசெட் எந்த டீமில் அவர் இருந்தாலும். பட் ஸ்டில் அங்கே தான் விக்கெட்டுகள். அண்ட் நிதிஷ் ரெட்டி அவர் மறுபடியும் வந்து அந்த ஜாக் கிராலி அவருக்காக தான் பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் டக்கெட்லாம் அவுட் ஆனாரு. பட் திரும்ப ஜாக் கிராலியோட விக்கெட் போகிறப்போ அந்த ஆக்ரோஷம் பார்க்க நல்லா இருந்துச்சு from Reddy and team.
Jack ராலியோட பன்னி மாதிரி இருந்தாருங்க. ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே தட்டு தட்டுன்னு தூக்கிட்டார் நிதிஷ்குமார் ரெட்டி.
ரெண்டு இன்னிங்ஸும்
எல்லா ஸ்பெல்லையும் தாண்டினார். முகமது சிராஜ், ஜஸ்பிரீத் பும்ரா எல்லா ஸ்பெல்லையும் தாண்டிட்டு கடைசியில் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எப்படி அவுட் ஆனாரோ அதே மாதிரி அவுட் ஆகிட்டார். நல்ல கேட்சும் பிடிச்சார் ஜெய்ஸ்வால்.
எக்ஸாக்ட்லி அந்த கட்டத்தில் தான் இங்கிலாண்டோட அதாவது ஹாரி ப்ரூக் வந்தார். என்ன பிளானோட வந்தார் நினைக்கிறீங்க கேபி? அதான் டப்பு என்ன நீங்களாம் இப்படி ஆடுறீங்க, நான் போய் காட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வந்தாரா?
இது பேஸ் பாலா இல்லாட்டி பிட்ச் வந்து ஒரு மாதிரி அப் அண்ட் டவுனாக இருந்துச்சு. சரி, கேமை வந்து குயிக்காக ரன் எடுத்துடலாம் அந்த மைண்ட் செட்டில் வந்த மாதிரி இருந்துச்சு. பட் அவர் அவுட் ஆனது ரொம்ப ரொம்ப புவர் ஷாட்டுக்கு அவுட் ஆனார்.
ஆகாஷ் தீப் அதாவது நேராக ஸ்டம்புக்கு போட்டார், ஒரு சீமரை ஸ்வீப் அடிக்க போய் அவுட் ஆனார். பட் கீப்பர் அப் டு இருந்ததும் ஒரு மாதிரி நிலக்கொலையை செஞ்சுச்சா?
டெஃபினெட்லி மைண்டில் போயிருக்கோம். அண்ட் அந்த பால் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டீப் ஸ்கொயர் லெக் இருந்தது, டீப் ஃபைன் லெக் போச்சு. டீப் ஸ்கொயர் லெக் இல்லாமல் போட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ரெண்டு ஸ்கூப் ஷாட் சூப்பராக அடித்தார். அந்த பால் ஸ்கூப் இல்லாமல் ஸ்வீப் அடிக்க பார்த்தாரு, அவுட் ஆனார்.
அண்ட் வாஷிங்டன் சுந்தர் கேபி எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆஸ் அ தமிழ்நாடு கிரிக்கெட்டராக ஒரு தமிழ்நாட்டு பையன் டெஸ்ட் லெவல், அதுவும் லார்ட்ஸில் அந்த மாதிரி நல்லா பண்ணுறதை பார்க்கும்போது.
ஒன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரெண்டு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. I think நம்ம ஊர்லேருந்து வந்து ஒரு பையன் லார்ட்ஸில் போயிட்டு நிறைய போயிட்டு கவுண்டி கிரிக்கெட்டும் போய் ஆடினார். ஓவர் the years அவர் போய் ஆடினார். இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாதுன்னு போயிட்டு அங்கேயும் போய் ஆடினார். நிறைய ஹார்ட் யார்ட்ஸ் போட்டிருக்காரு. கிடைச்ச வாய்ப்பை இன்னைக்கு இந்தியா பக்கம் திருப்பியிருக்காருங்க.
ஓகே, அவரோட பெஸ்ட் bowling figures நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி இதை விட பெட்டராக பண்ணியிருக்காரு. பூனேல தான் அவரோட பெஸ்ட் நம்ம பார்த்தோம். அது வந்து அகேன்ஸ்ட் நியூசிலாந்து 7 for 59. இந்த போட்டியில் 4 for 22. ஸோ டெஃபினட்டாக அவர் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டராக இன்னும் பெரிய ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. வாஷி இது வெறும் bowling தான், மேபி டே 5ல் பேட்டிங்கும் தேவைப்படலாம் அப்படின்ற கட்டாயத்தில் இந்த மேட்ச் நின்றுக்கிட்டு இருக்கு. அண்ட் எடுத்த விக்கெட்ஸு, அதாவது ஒரு ஸ்டோக்ஸு, ரூட்டு, அவங்க ரெண்டு பேர் தானே.
ஜேமி ஸ்மித் விட்டிங்களே, inform bat.
Jamie Smith correct, player in form. So பெரிய பிளேயர்ஸ் எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
கேஜிஎஃப் மாதிரிங்க. நான் யாரையோ எடுத்து டான் ஆனது இல்லை, எடுத்து எல்லாமே டான்ன்ற மாதிரி
கேபி, என்ன கேபி இந்த டைம்ல இப்படி கலக்குறீங்க?
ஏதோ வருது முத்து,
ஒரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர் அங்கே ரொம்ப நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தார். பட் இங்கிலாந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்கல்ல, அந்த ரூட் அண்ட் ஸ்டோக்ஸ் விளையாடும் ஒரு சில பைஸ்லாம் ஹெல்ப் பண்ணிச்சு அவங்களுக்கு.
யா டெஃபினெட்லி அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டோக்ஸ் அண்ட் ரூட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 67 ரன்ஸ் இருந்துச்சு. அந்த இடத்துல 25 ரன்ஸ் பைஸ்லேயே வந்துச்சுங்க. அண்டு ரொம்ப ட்ரை பண்ணாருங்க. It's not that அவர் வந்து கையில் வந்ததை விட்ட மாதிரிலாம் இல்லை, ரொம்ப தூரமாக போச்சு, கொஞ்சம் வைடாக போச்சு, பிடிக்கிறதும் கஷ்டமாக இருந்துச்சு.
அண்ட் லோ பவுன்ஸ் இருக்கிற பிச்சில் கொஞ்சம் முன்னாடி தான் நிற்கணுன்றதுனால கொஞ்சம் முன்னாடி நின்னாருனால் ரியாக்ஷன் டைம் கொஞ்சம் குறைந்திருக்கலாம். பட் அதன் பிறகு வந்தார் பும்ரா. நான் யாக்கர் டு டிஸ்மிஸ் கார்ஸ்.
செம்மையாக போட்டாருங்க. I think ball of the game அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். செம்ம பாலு. கார்ஸ் இன்ஃபேக்ட் ஒரு 50 அடிச்சிருந்தார் ஃபஸ்ட் இன்னிங்ஸு. கேப்பபிள் பேட்டரு. அவரோட விக்கெட் எடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு.
அண்ட் ஓவராலாக இங்கிலாந்து வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் எப்படி பேட்டிங் ஆடினாங்க அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆப்வியஸ்லி இந்தியா ரொம்ப ரொம்ப நல்லா bowling போட்டிருந்தாங்க. டாப் ஸ்கோரே 40 ரன்கள் ரூட், அதுவும் அவரோட ஒன் ஆஃப் the most ஸ்க்ராச்சியஸ் ஃபார்ட்டிஸாக இருந்துச்சு. ஹாரி ப்ரூக் குவிக் ஃபயர் 23, பென் ஸ்டோக்ஸ் பெரிய விக்கெட் வாஷி எடுத்தது. ஏன்னா அவர் தான் டெய்லோட நல்லா விளையாடுவார். அவரோட விக்கெட் 33ல் போச்சு. அதுக்கப்புறம் மொதல் டெஸ்ட் மேட்ச் இந்தியாவுக்கு பார்த்த மாதிரி லோவர் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன் பெருசாக எதுவுமே இல்லை from England point of view. அதையும் பும்ரா அண்ட் வாஷிங்டன் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது என்னது? அதாவது முடிஞ்சால் இந்தியாவோட பேட்டிங் கார்டும் நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வரேன், just to set things up.
இந்தியா. ஒரு யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஏங்க இந்த டோர்னமெண்ட்ல இவ்வளவு ஒரு செஞ்சுரிலாம் அடித்த பிளேயர் அந்த ஜெய்ஸ்வாலா இவருன்ற மாதிரி காமிக்கிறாரு. ஆர்ச்சருக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி ஆர்டினரி ஷாட். கருண் நாயர் 14 ஆடுற வர சாலிடாக தெரிஞ்சார். அதுக்கப்புறம் கில் பெரிய wicket and Akash Deep night watchman ஒவ்வொன்றா வருவோம். கேபி என்ன ஆச்சு ஒரே மேட்ச்ல ஜெய்ஸ்வால் எதுக்கு எப்படி இப்படி தெரிகிறாரு? ஷாட்டே இல்லை, எங்கேயோ வர பால லெக் சைடில் அடிக்க பார்த்தாரு.
இந்தியாவை பொறுத்தவரையும் 193 நீங்கள் சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட ஸ்டார்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. I think அவர் வந்துட்டு மிஸ் அவுட் தான் ஆயிருக்காரு. மேபி எனக்கு என்னமோ அவர் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கணும், ஒரு ரன் அடித்து ஒரு பெரிய ஸ்டார்ட் கொடுத்தணுன்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டில் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா யூஸ்வலி அந்த ஷாட் நீங்கள் வந்து இங்கே அடிக்க மாட்டார், அட்லீஸ்ட் அந்த ஒரு அப்பர் கட் மாதிரி ஒன்று அடித்து விடுவார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யூஸ்வலி சொல்லுவாங்க ஹெல்மெட்டுக்கு உங்கள் ஐ லைனுக்கு அந்த சைடு இருந்துச்சுன்னா புல் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க பேட்டிங் கோச்சிங்கில். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி our out ஆயிட்டார்.
அதுக்கப்புறம் கருண் நாயர், அதாவது இதுதான் ஒரு ஹீரோ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அவருக்கு. இந்த மேட்ச் வந்து அவர் ஒரு 70-80 ரன் அடிச்சிருந்தாருன்னா கேபி நல்லா இருந்திருக்கும். ஆடுற வர சாலிடாக இருந்தார். என்ன பேட்டு தான் இருக்குல்ல, ரொம்ப லேமேன் டேர்ம்ஸில் கேட்குறேன், பேட் உங்களுக்கு எது கொடுத்துருக்காங்க? ஸ்டம்புக்கு வர பால் ஆட தானே கொடுத்துருக்காங்க.
இன்ஃபேக்ட் கருண் நாயர் அண்ட் சுப்மன் கில்லோட டிஸ்மிஸல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கார்ஸ் வந்துட்டு அந்த கையிலேருந்து ரிலீஸ் ஆனதும் சரி, பால் போன அந்த சீம் பொசிஷனும் ரெண்டுமே வந்துட்டு அவுட் ஸ்விங்குக்காக இருந்துச்சுங்க. பால் பிச் ஆகி உள்ளே வந்துச்சுங்க. ரெண்டு பேட்டர்ஸுமே அவுட் ஸ்விங்குக்கு தான் அலைன் பண்ணாங்க. ஈவன் சுப்மன் கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்விங்குக்கு தான் ரெடியாக இருந்தார். பால் டக்குன்னு உள்ளே வந்துடுச்சு கட் ஆகி. அதுதான் அந்த ஒரு 4th day wicket அதுதாங்க.
அவர் உள்ளே எடுத்துகிட்டு வந்தாரா, உள்ளே வந்துச்சா?
சத்தியமாக கார்ஸ் எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ளே எடுத்துகிட்டு வரல, அதுவே வந்துடுச்சு.
ஓகே, அண்ட் அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேன் ஆகாஷ் தீப் வந்தார். ஸ்ட்ரைக்கர் KL Rahul-ஐ ஷீல்டு பண்ண. பட் நைட் வாட்ச்மேனோட வேலை அதுதானே. ஸோ கடைசியில் அந்த விக்கெட் போச்சுன்னா நம்ம கவலைப்படக்கூடாது. இப்போ என்ட்ரிங் டே 5 பர்சன்டேஜ் வாரியாக எனக்கு சொல்லுங்கள், யாருக்கு வாய்ப்புகள் அதிகம்?
ரெண்டு பேருக்குமே சான்ஸ் இருக்குது, 50-50 இருக்குது.
50-50.
இந்தியாவை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்லுவேன்னா, டார்கெட்டெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. ஜஸ்ட் பேட். நீங்கள் பாலை பார்த்து ரியாக்ட் பண்ணுங்கள். என்ன சுற்றி உங்களை சுற்றி என்ன தான் நடந்தாலுமே ஜஸ்ட் ரியாக்ட் பண்ணுங்கள், பாலுக்கு ரியாக்ட் பண்ணுங்கள். அண்ட் ரிசல்ட்டை பற்றி யோசிக்காமல் பால் பை பால் ஆடிட்டே இருங்க ஒரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஒரு இந்தியன் கோச்சாக இருந்தீங்கன்னா. பட் இங்கிலாந்தை பொறுத்தவரையும் டெஃபினெட்லி அவங்க பிலீவ் பண்ணுவாங்கங்க. அந்த ஒரு லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் டெஃபினெட்லி பிலீவ் பண்ணுவாங்க அவங்க.
எக்ஸாக்ட்லி, ஃபுல் அவுட் வரப்போகிறாங்க. பென் ஸ்டோக்ஸ் ஒரு பெப்டாக் ஒன்று கொடுத்தாரு தன்னோட டீமுக்கு. அதுக்கப்புறம் போலிங்கில் பட்டையை கிளப்புனாங்கல்ல, அந்த ஆட்டிடியூட், அந்த சியர் பண்ணுற விதம்.
ஜோ ரூட் நீங்கள் பார்க்கணும். யூஸ்வலி விராட் கோலி தான் பண்ணுவார், க்ரௌடெல்லாம் எழுப்பி விடுவார். ஜோ ரூட் எல்லா பாலுமே க்ரௌடை எழுப்பி விட்டுட்டு இருந்தார். அண்ட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. டெஸ்ட் கிரிக்கெட்டே அதாங்க. இந்த கடைசி நாள் வரையும் யார் வேணால் வின் பண்ணலாம், ரிசல்ட் யார் பக்கம் வேணால் போகலான்னு இருக்கும்போது செம்மையாக இருந்துச்சு.
அண்ட் KL ராகுல் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க இப்போ?
I think அவர் தான் வெற்றிக்கும் இங்கிலாந்துக்கும் நடுவில் நிற்கிறாரு.
டெஃபினெட்லி அவர் தாங்க அந்த பெரிய ஷிப்புக்கான அந்த ஆங்கர் அவர் தாங்க. நாளைக்கு இந்தியாவுக்கு ஒரு வெற்றி வேணும்னா அந்த ஆங்கர் டெஃபினெட்லி KL Rahul தான்.
ஓகே, அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வருவார். அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் வந்துருவாங்க. 3 ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, கேப்பபிள் பேட்டர்ஸ் 3 பேரும் இன்ஃபார்ம். ரவீந்திர ஜடேஜா இம்பார்ட்டன்ட், நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர். எல்லாருக்கும் ரோல் இருக்க போகுது. யாருக்காவது நிம்மதியாக தூக்கம் வருமா இன்னைக்கு?
இல்லைங்க, டெஃபினெட்லி தூக்கமே வராது. இன்ஃபேக்ட் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லா பேட்டர்ஸும் காலையிலே சீக்கிரமாக வந்து கொஞ்சம் பேட்டிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிப்பாங்க. ஏன்னா டயர்டாக இருப்பாங்கல்ல, 4 நாள் போலிங் போட்டிருக்காங்க, ஃபீல்டிங்கும் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு காலைல வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஷார்ட் செஷன் பேட்டிங் ஆடிட்டு வருவாங்க.
அண்ட் பஷீர் பேட்டிங்க்கு வந்தார், ஷோயப் பஷீர். அப்போ வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துச்சு, ஃபுல்லாக பிடிக்க முடியல. அதை தாண்டி ஒரு சில டிஃபென்ஸ் அவர் பண்ணார். போலிங் போட முடியுமா? நான் போலிங் ஆர்மில் தான் அந்த ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க, பட் ஸ்டில் போலிங் போட முடியுமா?
யா, டெஃபினெட்லி போலிங் போடலாங்க. I think Basheer bowling போடுறதுக்காக தேவை வந்துடுச்சு அப்படின்னா இந்தியா வெல் இன் கண்ட்ரோல் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி 18 ஓவர் ஆயிடுச்சுங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன இந்தியாவுக்கு அப்படின்னா நாளைக்கு புது பால் கிடையாது, ஒரு 18 ஓவர் ஆன பால் தான் ஆட வராங்க. அண்ட் பஷீர் எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 ஓவர் 45 ஓவருக்கு அப்புறம் தான் வருவார் போலிங் போடுறதுக்கு. அப்படி வந்துடுச்சு, இந்தியா செட் ஆகிட்டாங்க அப்படின்னா
எக்ஸாக்ட்லி. அண்ட் எவ்வளவோ ரன் சேஸ் முடிச்சு கொடுத்த ரிஷப் பண்ட் கிரீஸில் இருக்க போறாரு. நாலாவது நாள் ஆட்ட நேர முடிவில் செஷன்ஸ் யாருக்கு போச்சுன்னு நம்மளோட பீட்சாவை எடுத்து பார்த்துருவோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து மேலும் கீழும் போயிருக்கு. மொதல் 2 நாள் பாருங்க, அங்கே எடுத்தீங்கன்னா ஈக்குவலாக இருந்திருக்கு. இந்த பர்டிகுலர் டேலையும் 1 இந்தியா, அதுக்கப்புறம் 2 ஷேர். நாளைக்கு அந்த கடைசி 3 செஷனில் I think 2 session தான் தேவைப்படும் நினைக்கிறேன் இந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்சுக்கு. அதை யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ நாலாவது செஷன், நாளைக்கு மொதல் செஷனும் ஷேர்டு போய் அதுக்கப்புறம் எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நேர்கள்கிட்ட சொல்லிடுங்க கேபி, நீங்களும் நாளைக்கு மண்டே ப்ளூஸ்லாம் கிடையாது, Mondays to support the blues.
Yes, அப்சல்யூட்லிங்க. இந்தியாவை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் குட் கிரிக்கெட்டை சப்போர்ட் பண்ணுங்கள். வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க. செம்ம டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ச் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் நாளைக்கு டெஃபினெட்லி மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே, 2:30 மணிக்கு நாங்கள் ஆஜராயிருவோம் எங்களோட லைவ் கவரேஜில். இப்போதைக்கு நிகழ்ச்சியில் இணைஞ்ச கேபி அருண் கார்த்திக்கு நன்றி, பார்த்து உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.